நமக. பாவக பலன்கள் காணும் விதம் பாகம் 2. பாவக பலன் பற்றி ஓரளவு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருந்தோம் போன வீடியோவில். இப்போ வந்து அந்த பாவக பலனில் இன்னும் என்ன பாக்கி பார்க்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பாவகத்தின் பலம். இப்போ ஒரு பாவகத்துக்குன்னு ஒரு பலம் இருக்குது. இப்போ கிரகமே இல்லாத வீடு, போன தடவை பார்த்தது கிரகங்கள் உட்காந்து அதனோட சேர்க்கைகள் எல்லாம் பார்த்தோம். இப்போ ஒரு ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா கிரகமே இல்லாத வீடு, அப்போ அதுக்கு ஒரு பலன் இருக்குது. அது என்ன பார்க்கணும் அப்படின்னா, அங்கே இருக்கிற கிரகம் இல்லைனாலும் பார்க்குற கிரகங்கள் இருக்குது. அந்த பார்க்குற பலனை வச்சு அந்த பாவகத்தோட நம்ம பலனை எடுத்துக்கணும். இப்போ சப்போஸ் ஒரு 4ஆம் பாவகம் இருக்குது, அந்த இடத்துல வந்து கிரகம் இல்லை. ஃபஸ்ட்டு வந்து அந்த இடத்துல உட்கார்ற கிரகங்கள் தான் அந்த வீட்டோட வேலையை செய்யும். சப்போஸ் அந்த இதில் வந்து கிரகமே இல்லைன்னா அந்த வீட்டு அதிபதி எங்கே இருக்காரோ அவர் வந்து அந்த வீட்டின் மூலியமாக அந்த பலனை செய்வார். அப்படி அடுத்த கட்டம் என்னென்னா, அந்த பாவகத்தை பார்க்குற கிரகங்கள் மூலிமா அதில் ப்ளஸ் நிறையா இருக்கா மைனஸ் இருக்கா அப்படிங்கிறத ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, என்கிட்ட வந்த ஒரு ஜாதகம் 2019 வந்த ஜாதகம். அப்போ 7ஆம் இடத்துல வந்து ராகு இருக்கார். சரி அப்படின்னு பார்த்தா அந்த பெண்ணோட ஜாதகம் 93 பிறந்தது. அந்த 7ஆம் பாவகத்தை வந்து சனியும் பார்க்குறார், செவ்வாயும் பார்க்குது. அப்போ ரிஷப லக்னம் அந்த பொண்ணு, சனியும் பார்க்குறாரு, செவ்வாயும் பார்க்குது, ராகுவும் அங்கே அமர்ந்திருக்கார். அப்போ வர்ற நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது கரெக்டாக வந்து ராகு காலத்துலேயே வருது. அப்போ திருமணத்தினால ஒரு ஏமாற்றம் இருந்திருக்கும் அப்படிங்கிறத அதை சுட்டி காமிக்குது. அப்போ கேட்கும்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஆமாம் நிச்சயம் ஆகி ஒரு திருமணம் நின்று போச்சு அப்படின்னாங்க. ஸோ அந்த பாவகத்தை சுபர் பார்க்குறாரா அசுபர் பார்க்குறாரா அப்படிங்கிறத பார்க்கணும். வெயிட் பண்ணுங்கள், நிதானமாக பண்ணுங்கள், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இந்த பொண்ணோட திருமணத்தை பார்க்கணும். அப்படி இல்லைன்னா திருப்பியும் ஏமாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது ஏன் சொன்னோன்னா, 3 அப்புறமா கடைசியாக அவங்க வந்து நீங்கள் வந்து அதில் என்ன இருக்கோ அதை நீங்கள் சொல்லுங்கள், பயப்படாமல் சொல்லுங்கன்னொன்னே, இல்லைம்மா ஒரு 3 வரன் வந்து பேசி நின்று போய் அதுக்கப்புறமா 4வதாக வர வரன் தான் வந்து இந்த பொண்ணுக்கு செட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல் தான் 2018 19 வந்த ஜாதகம்னு நினைக்கிறேன். அதுக்கு இப்போ 2023 மார்ச் மாதம்தான் கல்யாணம் ஆச்சு. அத்தனை வரன் வந்து பேசி நின்று போய் தான் கல்யாணம் ஆச்சு. ஸோ இதெல்லாம் வந்து அந்த பாவாதிபதிகள் பார்க்குற பார்வைக்கும் ஒரு பலம் இருக்குது அப்படிங்கிறது உணர்த்துறதுக்காக சொல்கிறது அது. அடுத்தது பாவகத்தில் அமர்ந்த கிரகத்தின் தன்மை.
இப்போ ஃபஸ்ட்டு நான் சொன்னேன், பாவகத்தில் என்ன கிரகம் இருக்கோ அதுதான் ஃபஸ்ட்டு அந்த பாவத்தை இயக்கும்னு. எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிஷப லக்னம் எடுத்துக்கலாம். ரிஷப லக்னத்தில் 4ஆம் வீடு அப்படிங்கிறது வந்து சூரியனோட வீடாக வரும், சிம்மம் வீடு. சிம்மத்தில் என்ன கிரகம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு ராகு அமர்ந்துருச்சுன்னா 4ஆம் பாவம் கொஞ்சம் கெட்டு போயிருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா 4ஆம் இடத்துல பாவ கிரகங்கள் அப்படிங்கும்போது அந்த இடம் வந்து கொஞ்சம் மைனஸான விஷயங்களை கொடுக்கும். தாய் வழியில் கொஞ்சம் மைனஸான விஷயங்கள் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம எடுத்து அவங்களுக்கு சொல்லலாம். இதை வந்து நம்ம பார்க்கணும், கிரகத்தின் தன்மை என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். இதே வந்து 4ஆம் இடத்துல குரு இருக்குன்னா அந்த ஜாதகம் வந்து நல்லா இருக்கும், 4ஆம் இடத்துக்கான காரகங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம். ஆனாலும் கேந்திரத்தில் குரு அப்படிங்கும்போது திருமண வாழ்க்கையை நம்ம பார்த்து செய்யணும் அப்படிங்கிறத அந்த பாவகத்தில் அமர்ந்த கிரகங்களை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். அது இயற்கை சுபரா, இயற்கை பாவரா, இல்லை அந்த பாவத்தில் ஆட்சி உச்சம் ஏதாவது இருக்கா, நீசமடைகிற கிரகங்கள் உட்கார்ந்துருக்கா, இதெல்லாம் வச்சு தான் அந்த பாவகத்தோட நிலைப்பாடை வந்து நம்ம சரி பண்ணணும். அடுத்தது கிரகத்தையும் பாவகத்தோட தன்மையும் ஏதாவது யோகங்கள் மூலியமாக பலன் மாறுபடுதா அப்படின்னு பார்க்கணும். இப்போ யோகங்கள் அப்படிங்கும்போது ஏகப்பட்ட யோகங்கள் இருக்குது. பஞ்சமுகா பர்ஷ யோகங்கள், சந்திர அதியோகம், குருச்சந்திர யோகம், இந்த மாதிரி ஏகப்பட்ட யோகங்கள் இருக்குது. குருவினால் ஏற்படக்கூடிய யோகங்கள்லாம் நம்ம யூடியூப் சேனலில் ஏற்கனவே இருக்குது. நம்ம இன்னும் வரும் காலங்களில் ஒவ்வொரு யோகத்தை பற்றி பதிவிட போகிறோம். அதுக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அப்போ குரு பார்த்து சந்திரன், சப்போஸ் ஒரு பாவகத்தில் சந்திரன் இருக்குது, அது குரு பார்த்தா குரு சந்திர யோகமாக அது ஃபார்ம் ஆயிரும். அப்புறம் இப்போ சந்திர மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவோம். செவ்வாயும் சந்திரனும் பார்வையோ சேர்க்கையோ பெற்றிருந்தால் அது வந்து சந்திர மங்கள யோகமாக செயல்பட்டுரும். அந்த யோகங்கள்னால நம்மளோட பலன் ஏதாவது மாறுதா அப்படிங்கிறத நம்ம பார்த்து தான் ஒரு கிரகத்துக்கு நம்ம பலனை வந்து நிர்ணயம் பண்ணணும். ஒரு பாவகத்துக்கும் அதே போல தான். பாவகத்தில் அமர்ந்த கிரகத்தின் நிலை. அப்போ அந்த பாவகத்தில் வந்து அமர்ற கிரகம் அப்படிங்கிறது அந்த பாவாதிபதியோட நட்பு கிரகமாக பகை கிரகமாக, அது எந்த சாரத்தில் இருக்குது அப்படிங்கிறதையும் அந்த கிரகம் வந்து இப்போ சூரியனோட வீடுனா சூரியன் இருந்தால் ஆட்சி, சூரியன் அதே இடத்துல தான் வந்து உங்களுக்கு மூலத்திரிகோணம், உச்சம் வந்து மேசத்தில், இந்த மாதிரி எல்லாமே ஒவ்வொரு கிரகத்துக்கும் பார்க்கணும். பார்த்துட்டு தான் அதுக்கான பலனை நம்ம எடுக்க முடியும்.
அதுக்கப்புறம் தான் அந்த பாவத்தில் நம்ம நட்பு கிரகங்கள் சாரமாக பகை கிரகங்களோட சாரமாக அப்படிங்கிறத பார்க்கணும். அது கரெக்டான பர்ஃபெக்டான எந்த டிகிரியில் அது உட்காந்துருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கணும். பாகை கலை அப்படின்னு சொல்லுவோம். எந்த பாகை கலையில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுவோம். இப்போ ஒரே கட்டத்தில் உங்களுக்கு வந்து இந்த புணர்ப்பு வந்து நிறைய வேலை பண்ணும். சனி சந்திரன் அப்படிங்கிறது வந்து புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவோம். இதுக்கெல்லாம் மிக முக்கியமாக நம்ம பார்க்கணுங்கிறது வந்து பாகைகள் வேணும், டிகிரிஸ் வேணும். சப்போஸ் சனி வந்து சந்திரன் வந்து சனியை கடந்து போயிருக்கா, சந்திரன் நோக்கி போகுதா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு வந்து அந்த டிகிரிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமாக வேணும். அதை வச்சு தான் அவங்களோட பலனை வந்து நம்ம சொல்ல முடியும். ஸோ அதுக்கு அந்த டிகிரிஸையும் பார்த்து நம்ம ஒரு நிர்ணயம் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்திருக்கிறவங்களோட இதை வச்சு நம்ம முழு பலனையும் நம்ம எடுத்து சொல்ல முடியும். அப்போ அந்த பாவகத்தோட தன்மை எல்லாமே வரணும். எல்லாமே இருந்தால் மட்டும்தான் நம்ம இந்த வர்றவங்களுக்கான முழு திருப்தியோடு அனுப்ப முடியும். இதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி என்னென்னா, ஒரு கஷ்டப்படாமல் வர்ற ஜோதிடர்கள் வந்த உடனே ஒரு பிரசன்ன ஜாதகம் போட்டிங்கன்னாவே அதுவே எல்லாத்தையும் உங்களுக்கு சுட்டி காமிக்கும். அதுக்கப்புறமா வந்தவரோட ஜாதகம் போடும்போது நீங்கள் அந்த பலன் அவங்க இதுக்காக தான் வந்திருக்காங்கங்கிறத ரொம்ப கன்ஃபார்மாக சொல்லலாம். வாழ்க வளமுடன்.